அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்து கொண்ட சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி தோழிகள் மீதும் இங்கே குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய இறுதி முடிவை கொண்டே செயல்களை கொண்டே அவனுடைய மறுமை வாழ்வு தீர்மானிக்கப்படுகிறது என்பது குறித்த செய்தியை இரண்டு நாட்களுக்கு முன்பாக பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு அடியாரும் தாம் இறக்கும் போதிருந்த மனநிலையிலே எழுப்பப்படுவார் என்று கூறியதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் இடம்பெறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் இறக்கும்போது என்ன நிலையில் இருந்தார்களோ அந்த நிலையில தான் என்ன செய்வாங்க, அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர்கள் இறப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் உங்களில் ஒருவர் அல்லாஹ் குறித்து நல்லெண்ணம் கொண்டிருக்கும் நிலையில் அல்லாமல் மரணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தே ஒரு மனுஷன் என்ன செய்யணும், இறைவன் மீது நல்லெண்ணம் கொண்டிருக்கணும். நல்லெண்ணம் கொண்ட நிலையில தான் ஒரு மனிதன் மரணிக்கணும். நல்லெண்ணம் அப்படின்னு சொன்னா இறைவன் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக மரணிக்க வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா மனிதனுக்கு வந்து அந்த இறுதி நேரம் ஏற்படுகிற பொழுது, மரணத்தினுடைய அந்த தருவாய் ஏற்படும் போது மனிதன் துன்பத்துல உழன்று கொண்டிருப்பான். அந்த நேரத்துல வந்து நம்பிக்கையை இழந்துருவான் அப்படிங்கிறதுக்காண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நல்லெண்ணம் அல்லாமல் நீங்க என்ன செய்ய வேணாம், மரணிக்க வேண்டாம். நல்லெண்ணம் வைங்க, அல்லாஹ் மேல நல்லெண்ணம் வைங்க, நம்மளை மன்னிப்பான், நம்மளை நல்ல முறையில மரணிக்க செய்வான், நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்கிற நல்லெண்ணத்தோடு நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய இறுதி நேரத்தை தீர்மானிக்கக்கூடியவனாக ரப்புல் ஆலமீன் இருக்கார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பனு நஜ்ஜார் குலத்தை சேர்ந்த ஒரு மனிதர், அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதோடு சும்மா இல்லை, அல் பக்கரா, ஆல இம்ரான் ஆகிய குரான் அத்தியாயங்களை எல்லாம் என்ன செஞ்சிருக்காரு, அவர் ஓதி மனப்பாடம் பண்றாரு. அல் பக்கரா, ஆல இம்ரான் அப்படிங்கிறது திருக்குரான்ல இருக்கிற பெரிய அத்தியாயங்கள். இந்த அத்தியாயங்கள்லாம் மனப்பாடம் செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில உட்கார்ந்து வகி எழுதக்கூடியவராக இருக்கார். ரசூலுல்லாவுக்கு என்ன வகி வருதோ அந்த வகியை எழுதக்கூடியவராக இருக்கிறார். அவர் திடீர்னு என்ன பண்ணிடுறாருன்னா, தன்னுடைய பழைய மார்க்கமான கிறிஸ்தவ மார்க்கத்துக்கே போயிடுறார். இஸ்லாத்துல இருந்துட்டு கிறிஸ்தவ மார்க்கத்துக்கே போயிடுறார். அப்போ கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு போன உடனே கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒரே கொண்டாட்டம். இந்த முகம்மதுக்கு பின்னாடி போனவர் திரும்பி வந்துட்டாரு, இவர் சாதாரண ஆள் கிடையாது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முகம்மதோடு இருந்து வகி எழுதக்கூடியவராக இருந்தார், இவர் இப்போ திரும்பி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ செய்தியை அறிவிக்கக்கூடியவங்க சொல்றாங்க, அவர்களுக்கு மத்தியில் அவர் இருக்கும்போதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய கழுத்தை முறித்து விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க. யாரு இஸ்லாத்துக்கு வந்துட்டு திரும்ப பழைய மதத்துக்கே திரும்பி போனார்ல, அவர் கழுத்தை முறித்து விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவரை அடக்கம் பண்றதுக்காண்டி என்ன செய்யறாங்க, குழியை தோண்டி அவரை உள்ள அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணிட்டு மக்கள்லாம் போயிடுறாங்க. ம மறுநாள் பார்த்தா உடம்பு வெளியில கிடக்கு. அப்போ திரும்ப மறுநாள் வந்து இன்னொரு குழியை தோண்டி அவரை உள்ள அடக்கம் பண்றாங்க. அடுத்த நாள் பார்த்தா பூமி வெளியே தள்ளிடுச்சு, வெளியே கிடக்கு ஆள் உடம்பு. மூணாம் நாள் அடக்கம் பண்றாங்க, மூணாம் நாளும் தூக்கி வெளியே போட்டுருச்சு. அப்போ அவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அவரை அப்படியே திறந்து வெளியில போட்டுட்டு பேசாமல் போயிட்டாங்க. அப்போ இந்த செய்தி வந்து எதுல இருந்தால் முஸ்லீம்ல இடம்பெறக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய இறுதி நிலையை தீர்மானிக்கிறவன் யாருன்னா ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான். அப்போ அந்த இறுதி நிலை தான் மிக முக்கியமானது. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எழுபது வருஷம் எப்படி வாழ்ந்தாங்கிறது ஒரு கணக்கெடுப்பு இருக்கு. இறுதியில எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அப்போ நம்ம வாழ்க்கையில எப்பவுமே என்ன செய்யணும்னா, நாம தொழுகிறோம்ல, நோன்பு வைக்கிறோம்ல, நமக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைச்சிடவே கூடாது. வகி எழுதினவருக்கே உள்ளத்தை ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சுட்டான், புரட்டிட்டான் அப்படின்னா நாம எங்க இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம்னு கூட சொல்ல முடியாது. அப்போ அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகமாக நம்ம கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை தான், இறைவா எங்களை முஸ்லீம்களாக வாழ செய்து முஸ்லீம்களாக மரணிக்க செய்யும். அந்த துவாவை எப்பவுமே நம்ம, இது குர்ஆன்ல வரக்கூடிய வசனம், முஸ்லீம்களாக வாழ்ந்து முஸ்லீம்களாக மரணிங்க அப்படின்னு சொல்லி நீங்க என்னிடத்தில் கேளுங்கன்னு சொல்லி ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம இறைவன்ட்ட அதிகமாக ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் தொழுதுட்டு இறைவன்ட்ட துவா செய்யும்போது என்ன செய்யணும், முஸ்லீம்களாக வாழ செய்து முஸ்லீம்களாக எங்களை மரணிக்க செய்யும், ஈமானோடு மறுமை நாளில் எங்களை எழுப்பி எங்களுக்கு சுவனத்தை குடுறா யா ரப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். அப்படி கேட்டு செயல்படுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.